அரசர்களும் விரதம் இருக்க போறாங்க. முதல்ல மறந்துடக்கூடாது ஆரம்பத்தை. சேர சோழ பாண்டியர்களுக்கு இந்த விரத மகிமையை சொல்வது அகஸ்திய மகரிஷி. இப்பொழுது காலையில் ஆசான் சொல்வழி நித்த கடன் முடித்து உச்சி தொட்டு அந்தி மாலையின் அளவும் புராண நூல் கேட்டு பகல் பூரா சிவபெருமான் புராணங்களை செய்திகளை கேட்டு மகிழணுமா. எல்லாரும் உட்கார்ந்து பெரிய புராணத்தை பேசுங்க, விநாயகர் புராணத்தை அவ பேசுவா, காஞ்சி புராணத்தை இவ பேசுவா, எல்லாரும் அப்படி சிந்தனை பண்ணணும். புராண நூல் கேட்டு மாலை தொட்டு யாமமோ நான்கும் சேலன கண்ணாள் பங்கனை பூசனை செய்க. அப்பூசனை முடிவின் மூல மந்திர நூற்றண்டு நூற்றெட்டு நூற்றெட்டு முறையினால் ஆகுதி முடித்தல். நூற்றெட்டு தடவம் பஞ்சாட்சரம் சொல்லி ஆகுதி. வில்லம் ஆயிரம் கொண்டு ஆயிரம் வில்வம் ஆயிர நாமம் விளம்பி நாள் யாமமும் சாத்தல். நல்ல ஐந்தெழுத்தால் ஐந்தெழுத்து உருவினான் ஆதனுக்கு அர்க்கியம் கொடுத்தல். எல்லையின் மூல மந்திரத்தாலும் ஏனை மந்திரங்களினாலும் வில்லழல் ஓம்பி பூரணாகுதி செய்து ஈரிலான் வேள்வியை முடித்தல். அதுக்கப்புறம் வேள்வியை பூரணாகுதி கொடுத்து முடிச்சு. புலர்ந்தவின் நித்த வினை முடித்து அரம்பை பொதுடும் பாசிலை பதிமூன்று நலந்தரு தூ வெள்ளரிசி பெய்து இனிய நரிய காய் கரியோடு பரப்பி அலந்தர அன்பா நிறைகுடம் பதிமூன்று அரிசி மேல் வைத்து அரணடியில் கலந்த அன்பினராய் சிவார்ச்சனைக்குரிய கடவுள் வேதியர்களை வரித்து பிராமணர்களை அழைச்சி பதிமூன்று குடம்பு கும்பத்தில் வச்சு அவங்கள வரவேற்று காதணி கலனோ அவர்களுக்கு காதுல போட்டு குண்டலம், கையணி கலனோ நல்ல தங்க வரை கவன் பெற வழித்தர ஆதரம் பெருக நினைந்து அர்ச்சனை செய்து அரிய அக்கிணையோடும் பாத போதணி காப்பு விசிறி தன் கவிகை பூந்துகில் முதல் பலவுடனே பிராமணருக்கு இதெல்லாம் கொடுக்கணும். மேதகு தானம் செய்து பின் குருவை குருநாதரை குருவை கற்புடை மின்னியோடோ குருநாதரை அவர் மனைவியும் சேர்த்து வணங்க. இவ்வளவு சொல்லி தொலைச்சரே உம்மால இழுத்து பறிச்சுட்டேரே அப்புறம் குரு செவிட்டு ஒரு அடி அடிச்சு பாருங்க. குருவை வணங்க எப்படி செய்யணும்? ஆதனை திருத்தி அவங்களுக்கு ஆசனம் கொடுத்து அமரச்சு. பொலந்துகில் காதுக்கு அணிகள் கைக்கு அணிகளும் அணிந்து குருக்கு உபதா. குரு வந்துட்டாரே, அந்த ரோட்டை திரும்பிட்டாரே, நம்ம வீட்டு பக்கம் வந்துடுவாரு, காப்பிக்கு யமனா வந்துட்டாரு, கதவை அடைச்சிரு, அவர் போன பிறகு கதவை தர. இப்போ நிலைமை அப்படி இருக்கு. தெருவில் பார்த்துட்டாங்க, கூட்டின்னு உள்ளே போயிருந்தாங்க. உள்ள நம்ம வீட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு. ஆ நான் பார்த்துருக்கேன், இந்த ஊர்லேயே நான் பார்த்தேன்.
சும்மா ஆதாரம்லாம் பேச மாட்டேன். இங்கே இருக்க யாரும் கிடையாது. என்ன அப்படி வந்துடுறாங்க. இயல்பு. இன்னைக்கு எல்லாம் மனசெல்லாம் சுருங்கிருக்கு. ஆதன திருத்தி புலந்துகில் காதுக்கு அணிகள் கைக்கணிகளும் அணிந்து வாசனல் மலரிட்டு அர்ச்சனை செய்து மலைமகள் தலைவனை வரைந்து பூசனை செய்த படிமையோடு அம்பன் பூதலாம் பதாதிகள் பெறமும் தூசலர் மாலை கோட்டணி புனைந்த சுரபி மாதனமோ செய்து பஸ்தான் குருக்கு இணையவாறு அருத்தாபன முடித்த அரசன் ஏவலால் சிவனடிக்கு அன்பர் தனையரோடும் உக்களோடும் அமுது அருந்து. சிவனடியார் சுற்றத்தார் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் விரதம் முடிக்கணும். எல்லாரும் உட்காருங்க, சாப்பிடுவோம். பார்சலை கொடுக்க சொல்லு, எல்லாரும் பார்சலை வாங்கிட்டு போங்க. இலையெல்லாம் போடக்கூடாது, தட்டு தட்டை வாங்கிட்டு ஓடுங்க. எவன் பாத்திரம் கழுவ உட்காந்து சாப்பிடு. இணையவாறு தாபனம் முடித்து ஆசான் ஏவலால் சிவனடிக்கு அன்பர் தனையரோடு ஒக்கலுடன் அமுது அருந்த தகுதியில் விரதமுன் கண்ணன் தனையதாமுறையோன் இந்திரன் முதல்வா முதல்வானோர் வானாடவர் மூன்று கணத்தோர் அனைவரும் நோற்றார் மனிதரும் அனுஷ்டித்து அரும்பெறல் யோகம் வீடு போகம் வீடு அடைந்தார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இவ்வளவும் சோமவாரர் அரசனால தேவர்கள்ல பல பேர் சிவபெருமான் அருளுக்கு பாத்திரார். மகாவிஷ்ணு இருந்தார், பிரம்மா இருந்தார், இந்த விரதத்தை விடாம கடைபிடித்தார் என்று தமிழ் முனியாகி அகஸ்திய மகரிஷி இதெல்லாம் சொல்றார். சொல்லிட்டு என்ன சொல்றாரு, அடுத்த பாட்டு பாருங்க. இது நோற்பவர் வெம்பகமை வெம்பகை மனத்துயர் தீர்ந்து ஆயிரம் பிறவியில் ஈற்றும் தீது சேர் வினை தீர்த்து எடுத்து எடுத்த யாக்கையினில் சிவகதி அடைவர் இவ்விரதம் ஓதினோர். அடுத்தால இந்த விரதத்தை பத்தி நல்லா படிச்சவங்க இந்த பாட்டெல்லாம் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ கேட்டோர். இந்த விரத மகிமே கேட்டவங்களுக்கு பலன். பாரு, இவ்வளவு நேரம் இருந்து பரவாயில்ல ஓரளவுக்கு. ஓதினோர் கேட்டோர் அவர்கள் மாத்திரம் இல்லை, மனைவியர் மக்களோடு. நம்ம கேட்டவங்களுக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த பலன் போகுமா? பரவாயில்ல, அவங்களுக்கு போகும். மனைவியர் மக்களோடு ஒக்களோடு இனிது வாழ்ந்து மும்பர் மேதகு பதினாலு இந்திரன் பதத்தில் வீட்டிருந்து இனிப்பர் இருப்பர் என்றான் என்று அறவோன். அகஸ்திய மகரிஷி இவ்வளவு சொன்ன உடனே அப்பொழுது மூன்று என்ற மூன்று அரசர் மழைக்காக சோமவார விரதத்தை மதுரையில் அனுப்பிச்சு அனுப்பிச்ச உடனே நேர இந்த உலகத்துக்கு சரத்தை நெருங்கி வருது. சொல்லிய நெறியால் சோமசுந்தரன் விரத நோற்பான் வில்லிடு மணிப்பூன் வேந்தர் முனிவனை விடை கொண்டு ஏகி அல்லியம் கனக கஞ்சத்து ஆடியம் அங்கையற்கண்ணி வள்ளி புல்லிய பாகன் தன்னை படிபடி போற்றி நோற்றார். மதுரையில போய் மூன்று அரசர்களும் இந்த விரதத்தை மேற்கொண்டார்கள். சுந்தரன் தன்னை பூசை தொழில் செய்து வரம் பெற்று ஏகி சாமி வரம் கொடுத்தார். இந்த லோகத்துக்கு போகணுமா, போயிட்டு வாங்க மூணு பேரும். அந்த ரத்து ஆறு செல்வார். வானலோகத்துக்கு போற பாதை சாமி காட்டிட்டார். மூன்று பேரும் பஞ்சாட்சரம் சொன்னார்கள். திருன்னு மேல போனாங்க. தேவேந்திரன் உலகத்துக்கு பாத வழி திறக்குது. ஆறு செல்வார் அகுதறிந்து இந்த மூணு பேரும் மாறாங்கன்னு தேவேந்திரன் தெரிஞ்சு போச்சு. தூதர்கள் சொல்லாங்க, சாமி பிரபோ, பூலோகத்திலிருந்து மூன்று மகாராஜாக்கு வராங்க நம்ம உங்களை பார்க்குது. அமரர் வேந்தன் வந்தவர் இருக்க வேறு மடங்கள் மான் தவிசின் மூன்றும் தந்திட பணித்தான் இட்டார் தனதறி அணையில் தாழ. மூன்று பேருக்கும் மூன்று ஆசனம். வந்து உங்களுக்கு ஆசனம் கொடுக்கணுமே தேவேந்திரன். ஆனா ஒரு கண்டிஷன், தனது அரியணையில் தாழ. இந்திரன் சிம்மாசனம் உயரமா இருக்கணுமா, இவங்க மூணு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு படி கீழே இறங்கணுமா. வீரபாகுதேவர் தூத பார்த்தோமே, சுந்த சூரபெருமானால நிக்கதா, நான் நிப்பேனா? முருகப்பெருமான் தூதன், அவனுக்கு இணையா நான் உட்கார்வேனா நினைச்சார். ஒரு பெரிய கரகமான தவிசுண்டு வந்தது. ஆயிரம் கோடி சூரியத்தில் உலக சூரபெருமான் அவைக்களத்துல வீரபாகுதேவர் ஜம்முன்னு ஏறி உட்கார்றார். சூரன் சிம்மாசனம் இருளடைஞ்சு போச்சு. அவருடைய பிள்ளையாரும் அருமை தம்பியும் பிரசங்கம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சிம்மாசனத்தை என்ன செய்தார் இந்திரன், இந்த மூணு பேருக்கும் ஒரு டிகிரி கீழே அவருக்கு இணையா போடாம என்ன நடக்குன்னு பாருங்க. அப்படி போட்ட உடனே வான்வழி வந்த மூன்று மன்னரும் பொன்னாடு எய்தி சொர்க்கலோகம் வந்தாச்சு. மூன்று அரசர்கள் உள்ள நுழையாங்க. ஊன்வழி குலிசை மேலும் போர்கோன் மருங்கில் உட்கார். அந்த சபைக்குள்ள வந்தாங்க. தேவேந்திரன் அமர்ந்திருக்கிறான். எல்லாரும் கும்பிட்டாங்க. வருக வருக. என் வழி போந்தின் கண்ணி சேரனோ ஆர்த்தார் வேந்தனோ கான்வழி தாறு நாடன் காட்டிய தவிசின் வைக. வந்தோடனே சோரன சேர நாட்டு மன்னரை உட்கார சொன்னார். அது உட்கார்ந்தார். சோழ நாட்டு மகாராஜா அந்த ஆசனம். ஆனா நம்ம பாண்டிய நாட்டு மன்னர் இருக்கிறார, இவருக்கு கீழே நான் உட்கார்றதா எப்படி பாருங்க. கால்வழி தருநாடன் காட்டிய தபிசின் வைக. உக்கிரகுமார பாண்டியர் முருகன்ல இந்திரன் கீழே உட்காருவாரா? உம் மைக்கடல் வருப்ப வரப்ப வென்ற வாகவே வேல் செழியன் மௌலி செக்கர் மாமணி விற்கால தேவர்கோன் தபிசில் ஏறி. அவன் இந்திரனுடைய அவன் அந்த அழகான ஆசனம் அது மேல ஏறி உட்காந்து எப்படி இருக்கு? அவன் கொடுத்த வாசனம் ஜம்முன்னு பக்கத்துல போய் உட்கார்ந்தாரு. எரிச்சலா வருது அவனுக்கு. எவ்வளவு இருக்குயா? சேர நாட்டு மன்னர் சோழ நாட்டு மன்னர் சொன்னதை கேட்டாங்க. இந்த பாண்டி நாட்டு மன்னர் மாத்திரம் இதான் நம்ம பக்கத்துல கொஞ்சம் இடம் ஜம்முன்னு உட்காந்துச்சாரு. ஒக்க வீட்டிருந்தனாக உம்பர்கோன் அழுக்காறு எய்தி கோபம் வந்துருச்சு. பக்கமே இருந்த ஏனை பார்த்து இவர் முகத்தை பாரா. அவங்கள பார்த்து பேசுறாரு, இவர் பக்கம் திரும்பவே இல்லை. சேர மகாராஜாவே நல்லா இருக்கிறா? சோழ நாட்டு மகாராஜாவே வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இவர் பக்கம் திரும்பியே பார்க்காரு. இவர் பக்கம் நம்ம உக்கிரபாண்டிய ராஜா பக்கம் don't care. இவர் அதை பத்தி கவலைப்படலை. என்ன நடக்குன்னு பாருங்க. உங்களுக்கு என்ன வேணும், எதுக்காக வந்திருக்கீங்க? ஏதோ பிரசங்க நடக்கும், சீக்கிரம் விட்டு வந்தோம். இப்படி சவாலுக்கும் தெரியும் தெரியாது நம்ம நினைக்கப்படா. எதுக்காக வந்திருக்கிய கேட்கிற. முகமனங்கு எம்பி நீவர் வந்ததன் மொழிமின் என்ன, எதுக்காக வந்திருக்கே? மகபதி தேவேந்திரா, எங்கள் நாட்டில் மழை மறுத்து அடைந்தேன் என்றார். மழை இல்லாம வாடுது, அதுக்காக வந்திருக்கு. அகமலர்ந்து அணையா நாட்டின் அளவும் வான் சுரக்க நல்கி. நாலு மேகங்களை கூப்பிட்டு சேர நாட்டிலையும் சோழ நாட்டிலையும் பொழிங்கின்றார் மழையை. ஆனா பாண்டி நாட்டில் கிடையாது. எப்படி பார்த்தீங்களா? ஓர வஞ்சனையை பாருங்க. அகமலர்ந்து அணையா நாட்டின் அளவும் வான் சுரக்க நல்கி கனக நகைமணி கலன் பொன்னாடை நல்கி நீர் போமின் என்றான். அவங்களுக்கு ஏகப்பட்ட பரிசெல்லாம் கொடுத்து போயிட்டு வரலாம். எல்லாரையும் போச்சுட்டேன். திரும்பியே பார்க்கல. யார? பாண்டியர் உக்கிரபாண்டிய ராஜாவை. அன்னவர் அகன்ற பின்னை அமரர் கோன் கன்னி நாடன் தன் அரியன்மே அரியணை மேல் ஒக்க தருக்கினோடு இருக்குமாறும் பின்னரும் மாறி வேண்டா பெருமித வீரும் நோக்கி இன்னது புலப்படாமை என ஏதோ வினயமுன்னா. திரும்பியே பார்க்கல. அவங்களுக்கு பரிசு கொடுத்தார், மழையை கொடுத்தார், வச்சுட்டார். இவருக்கு ஒன்றும் கிடையாது.
பொற்புற வரிசை செய்வான். இவருக்கு நல்ல பாடம் கற்பிக்கணும் பாண்டிய மன்னனுக்குன்னு சொல்லி ஒரு யோசனை. என்ன செய்ய போறார் பாருங்க. பொற்புற வரிசை செய்வான் போலன இறந்தோர் தாங்கி வெற்புரள் திணி தோளாற்றல் மெலிவதோர் ஆரம் தன்னை. ஒரு பெரிய மாலை, தாங்க முடியாத மாலை, வெயிட், சரியான வெயிட். அந்த மாலையை போட்டா அப்படியே சுருண்டு விழுந்துருவாங்களாம். அப்படி ஒரு மாலை. இவருக்கு அவமானப்படுத்தணும்னு சொல்லி பாண்டிய மன்னனுக்கு அந்த மாலை. மெலிவதோர் ஆரம் தன்னை அற்புற அளித்தான் வாங்கி. குடுக்கியா கொடு. அலர்மது தார்போல் ஈசன் கற்புடை உமையாள் மைந்தன் கதுமென கழுத்திலிட்டான். ஜம்முன்னு நிற்காரு அந்த மாலையை போட்டுக்கிட்டு. இவருக்கு தாங்க முடியுமா சுருண்டு விழுவார் நினைச்சோம். கண்டனல் பார்த்தான் கடவுள்நாதன் இந்திரன். சீக்கிரம் வீடு சிந்தனை போயிடுச்சு. கண்டனன் கடவுள்நாதன் கழியவும் இரும்பூது உள்ளம் கொண்டனன். இன்று தொட்டு குறையணி துளாவு நிம்ப தண்டனை மார்ப ஆரம் தாங்கு பாண்டியன். இன்றைக்கு முதல் உனக்கு ஆரம் தாங்கு பாண்டியன் பேர் வரட்டும். யாரு? தேவேந்திரனுக்கு பட்டம் கொடுக்கான், ஆரம் தாங்கு பாண்டியன். ஆரம்னா மாலை. ஆரம் தாங்கு பாண்டியன் ஒரு புது பேர் ஒரு கிடைச்சிட்டு தேவலோகத்துல. பொறாமையில பேர் ஆரந்தாங்கு பாண்டியன் பேர். என்று உன்னை மண்டலம் அதிக்க என்றான் வானநாடுடைய மன்னன். சுவாமி என்ன பண்றாரு உக்கிரபாண்டிய ராஜா? அதை பத்தி கவலையே படலை, என்ன பேசிட்டு போட்டோம். அன்னதும் சிறிதும் எண்ணாது, அதை பத்தி கொஞ்சம் கூட சிந்தனை படலை. அங்கு நின்று இழிந்து பாண்டி நாட்டுக்கு வர்றார். தென்னன் தன்னகர் அடைந்தான். மதுரைக்கு வந்தாச்சு. இப்பால் சதமகன் ஆணையால் அம்மன்னவர் இருவர் நாடு மழைவளம் பெருக பெய்த தென்னவன் நாடு பண்டை செயலதாம் இருந்ததன்றே. பாண்டி நாட்டுல வறட்சி. இப்ப என்ன செய்ய போறார் பாருங்க. உடனே அப்படியே ஒரு காட்டுக்குள்ள வேட்டையாடுறது போறார் மகாராஜா, உக்கிரபாண்டிய ராஜா. அப்போ இந்த நாலு மேகங்களும் ஒரு மலை உச்சியில தவழ்ந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்த்தார். தேவேந்திரனுடைய நான்கு மேகங்களும். இப்பதான் ஞாபகத்திற்கு விளக்கு. இவ்வளவு நேரம் பேசினால இப்ப மாதம் பால் கொடு கொண்ட கொடுக்கறதுக்கு நினைப்பு வந்தது.
எவ்வளோ நேரம் பேசியிருக்கேன், பாலே வரல. இப்போ இறக்கப்பட்டு சீக்கிரம் முடிக்கணும், சாமி பிரார்த்தனை முடிச்சுட்டு பாலை கொடுத்து. ஆயதோர் வைகல் வேட்டை ஆடுவான் அண்ணல் விண்ணம் தாயதோர் பொதிய குன்றில். பொதிய மலைக்கு வராரு. அங்க நாலு மேகமும் மேலே படிஞ்சிருக்கு. பார்த்தாரு, இதுதான் சரியான சான்ஸ். நாலு மேகத்தையும் சிறைப்பிடிச்சு நாலு மேகத்தையும் சங்கிலி போட்டு இழுத்து பாண்டி நாட்டு. ஆயதோர் வைகல் வேட்டை ஆடுவான் அண்ணல் விண்ணத்து ஆயதோர் பொதிய குன்றில் சந்தன சாரல் அண்ணி மேயதோர் இனமான் வேனம் வேங்கை என்கு இரலை என்ன தீயதோர் விலங்கு வேட்டம் செய்து உயிர் செருக்கும் இல்லை. வேட்டையாடுற சமயத்துல கொண்டத்தும் அருவி குன்றில் புட்கலா வருத்தம் ஆதி. அந்த நான்கு வேதங்கள், நான்கு மேகங்கள். புட்கலா வருத்தம் ஒரு மேகத்தின் பேர், சங்காரித்தம் இன்னொரு மேகத்தின் பேர், துரோணம் இன்னொரு மேகம், காளமிகி, நான்கு மேகம். அதுதான் இந்திரனுடைய ஆட்சிக்கு அண்ணன். அது சொன்னா தான் மழை பெய்யும். இந்த நான்கு மேகமும் அப்படியே அந்த புஷ்காவர்த்தம்ல அது என்ன செய்யுமா, தங்கமா மழை பெய்யுமா. அந்த மழை அந்த மேகம் இருந்துன்னா சங்காரித்தம் பூவா பெய்யுமா, துரோணம் பூ மண்ணு இதெல்லாம் பெய்யுமா. நாலு விதமானது. அந்த நாலு மேகத்தை என்ன சேர்ப்பாங்க. வேட்டத்தில் பட்ட செங்கண் வேளம் போல் கொண்டு அப்படியே கண்டு குன்றத்தின் நெடிய தின்றோள் கொற்றவன் அவற்றை பற்றி கண்டத்தின் களிறு போல கடுந்தலை சிக்க யாத்தான். சங்கிலி போட்டான். நாலு பேர் நேர பாண்டி நாட்டு ஜெயிலு கொண்டு தள்ளிட்டான். வேட்டத்தில் பட்ட செங்கண் வேளம் போல் கொண்டு போய் கோட்டத்தில் இட்டானாக குன்றில் அறிந்தவென்றி நாட்டத்து படிவத்தாண்ட நாடன் மற்ற அதனை கேட்டு காட்டத்து கனல் போல் சீறி கடுஞ்சமர் குறித்து செல்வான். தேவேந்திரன் தெரிஞ்சு போச்சு, நம்முடைய நான்கு மேகங்களையும் பாண்டிய மன்னர் சிறைபிடித்து விட்டார். உடனே பாண்டியனை தோற்கடிக்கணும். நேரம் தேவலோகத்தில் படைகளோ வேண்டாம் மதுரைக்கு. ஏன்னா இந்திரனை முடிமேல் வளைய எறியணுமே, அந்த சான்ஸ் வந்துருச்சு. சிவபெருமான் கொடுத்த வளைய இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி இந்திரனை அடிக்கணும், அதுக்காக சான்ஸ். உடனே எல்லா படை வீரர்களும் மதுரையை சூழ்ந்தார்கள். மீனவன் மதுரை சூழ்ந்தான் படை வீரர்களோட. ஒற்றர்கள் போனாக, மகாராஜா இந்திரனுடைய படைகளெல்லாம் மதுரையை சுத்தி இருந்துச்சு. ம் ஆரம்பிச்சிருங்க சண்டை. பரிசா பல பாடல்களை சண்டை சண்டை நடக்கிற காட்சி. கடைசியில சண்டையில தோற்கடிச்சா இந்திரனை நம்முடைய நம்முடைய உக்கிரபாண்டிய ராஜா.
விதவிதமான ஆயுதங்களை, அஸ்திரம், அவர் பாம்பு அஸ்திரம், இவருக்கு அதை தீக்கிறதுக்கு காற்று வாயு அஸ்திரம், வாயை தீக்க விரட்டுறதுக்கு ஆகாசம், இப்படி விதவிதமான அஸ்திரங்களை விடுறாங்க. கடைசியில எல்லாம் போச்சு. தேவேந்திரன் இட்டவன் சிறையை நீக்கி எழிலே விடாது மாறுபட்ட. அப்பொழுது தன்னுடைய வளை இருக்கிறதே, கையில் இருக்கிற ஆயுதம், ஆயுதத்தை அப்படி கபர்கன் போட்டு விட்டார். முடங்கள் கொண்டு அணைந்த தூதன் முடிகளி வேந்தன் பாதத்து ஒடுங்கி நின்று ஓலை நீட்ட உழையான் ஒருவன் வாங்கி மடங்களேர் அணையான் முன்னார் வாசித்து காட்ட கேட்டு விடங்களுள் வேளான் விண்ணோர் வேந்துரை தேரானாகி. இந்த சமயத்து சண்டையில வேகங்களை விடுதலை பண்ணு அப்படின்னு ஒரு கடிதம் எழுதிப்பார், மன்னிப்பு கேட்காப்புல. அப்படியே விட்டாரு. அந்த வளையை விட்ட உடனே இந்திரன் முடிய கிரீடத்தை மாத்திரம் அடிச்சது. அவன் தலையை கொய்யிற காரணம் என்ன? அந்த தலையை சிவபூஜை பண்ணி சுத்துறான் இந்திரன், சிவபூஜை பண்ணிருக்கான். அதனால சிவபூஜை பண்ணி தலைய அதை கொய்து போகாமல் அவன் கிரீடத்தை மாத்திரம் டப்பு அடிச்சு போயிட்டான். உடனே சந்தோஷம். நேர அவர் பார்த்து வணங்கினான். இட்டவன் சிறையை நீக்கி போற்றின் போரினுக்கு ஆற்றாதோடி பொன்னகர் புகுந்த வென்றி தாரினுக்கு இசைந்த கூர்வேல சதமகன் பின்பு நன்ன நின்னால் கூர் ஊருக்கெல்லாம் மாறி உதவுவேன். இகழம் நீக்கி காரினை தருக என்ன கௌரியர்க்கு ஓலை விட்டான். ஓடிப்போனான். எவ்வளவு அங்கிருந்து ஒரு கடிதம். உக்கிரபாண்டிய மகாராஜாவை திருவடியை வணங்குறேன், மன்னிக்கணும், உங்களுக்கு நான் உங்க நாட்டில் மழை பெய்ய ஏற்பாடு பண்றேன், தயவு செய்து என்னுடைய நான்கு மேகங்களையும் நீங்க விடுதலை செய்திருங்க என்று கடிதம் எழுதினான். அந்த கடிதத்தை கொண்டு போனவர் யார் தெரியுமா? அது ஒரு சிறப்பு பாருங்க. முடங்கல் கொண்டு அணைந்த தூதன் முடிகள் வேந்தன் பாதத்து ஒடுங்கி நின்று ஓலை நீட்ட தேவேந்திரன் அவன் கொடுத்த அந்த ஓலையை வாங்கி அவனை மகாராஜா கையில கொடுக்கிற யார் தெரியுமா? உழையுளான் ஒருவன் வாங்கி மடங்கலேர் அணையான் முன்னர் வாசித்து காட்ட கேட்டு விடங்களுள் வேளான் விண்ணோர் வெந்துரை தேரானாகி. இது சூழ்ச்சி இருக்கலாமா? இவன் சொல்றது நம்ப முடியாத. தேவேந்திரன் பணிந்த மாதிரி தெரியலையே, ஏமாத்த பார்க்கானா? இந்த நாலு இதையும் விடுதுங்க, நான் மழை பெய்யுங்க, ஏமாத்தணும் ஏமாத்தணும். அதுக்காக என்ன பண்ணாரு?
இட்டவன் சிறையை நீக்கி எழிலையை விடாது மாறுபட்ட சிந்தை என்னை ஆக பாக சாதனனுக்கு என்றும் நட்டவன் ஒரு வேளாண் வேளாளன் நான் பிணை என்று தாழ்ந்தான் மட்ட விழுந்து ஒழுகி நிம்ப மாளிகை மார்பினானும். அப்பொழுது ஒரு வேளாளன், ஏகவீரன் என்று சொல்லக்கூடிய ஒரு வேளாண், மகாராஜா நான் அதற்கு ஜாமீன், தேவேந்திரன் வார்த்தை உண்மைங்கிற நான் யாரும் வேளாளன், ஒரு வேளாளன் சொன்ன சொல்லி காப்பாற்று, அதை நம்பிட்டார். ஓஹோ, நீ ஜாமீன் எடுத்துக்கிட்டியா, நான் நாலு மேகத்தை விட்டு. வேளாளர்கள் வாக்கு தவற மாட்டான் அந்த காலத்துல. இப்ப நான் வேளாளர் மூலம் வெட்ட அப்படின்றான். ஏன்னா அந்த காலத்துல வேளாளர்கள் இப்படி உண்மை சொல் தவறாதவர். பழையனூர்ல பார்த்தோமே, திருவாலங்காட்டு பழையனூர், எழுபது வேளாளர்கள் ஒரு வணிகனோட உயிர் போனதுக்காக தன் உயிரையே அக்னியில பாய்த்தவர். இந்த ஏகவீரன் அந்த வேளாளன் சொன்ன உடனே சரி. ஆ?